மீண்டுமாக வீடியோ வழியாக உம்மை உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர் என்று அநேக சந்தேகமான காரியங்களை நாம் தீர்க்க வேண்டிய அந்த சந்தேகத்திற்கான சந்தேகத்தில் எழுப்பப்படுற கேள்விகளுக்கு பதில் தேட வேண்டிய ஒரு காலச்சூழலில் இருக்கிறோம். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடுகிற ஒரு பலவீனமான நிலையில் நாம் இல்லை. நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு அறிவுள்ளவர்களாக, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஆவியினால ஒரு தெளிந்த புத்தியோடு கூட நாம் எல்லாவற்றையும் சிந்தித்து பார்க்கக்கூடிய நிலையில காணப்படுகிறோம். முதலாவது இன்றைக்கு ஒரு கேள்வி எனக்கு கேட்கப்பட்டது. கிறிஸ்தவத்தில் நிறைய பண்டிகைகள் இருக்கிறதே, இந்த பண்டிகைகளில் இந்த பண்டிகைகளை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் எந்த விதமான அடையாளங்களோ அல்லது எந்த விதமான ஆதாரங்களோ இல்லையே, இல்லை அல்லது இருக்கிறவா, இது இதை பற்றி ஏதாவது பண்டிகைகளை குறித்து ஏதாகிலும் பை பைபிளில் எதுவும் குறிப்பு இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போ இந்த பண்டிகைகள் எப்படி வந்தது என்பதை முதலாவது பார்த்தால் ஏன் பைபிளில் இல்லைங்கிறது நமக்கு புரியும். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம் சொல்லப்பட்டபடி பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு அறிவித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற தூதனாவது ஒருவன் ஒரு சுவிசேஷத்தை அறிவித்தால் அது அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறவன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி ஆண்டவர் நமக்கு வாக்களித்து கொடுத்ததான பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வாக்களித்து கொடுத்ததான சத்தியங்களை தவிர பிரிதொரு இடத்திலிருந்து அல்லது வேற்று மனுஷர் மத்தியிலிருந்து நமக்கு வருகிற எந்த ஒன்றும் நாம் அதை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்தவ மார்க்கத்தில் நிறைய கேள்வி இருக்குங்க. நிறைய கேள்விக்கு நம்ம வந்து பதில் தேட வேண்டி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஒரு செம்மறியாட்டு கூட்டம் போல ஏதோ அவங்க செய்கிறாங்க நான் செய்கிறேன்னு சொல்கிற ஒரு பரிதாபமான நிலைமை தான் கிறிஸ்தவங்கள் இருக்குது. கிறிஸ்தவங்கன்னாவே அபிஷேகம் பெற்றவர்கள், சொல்லப்போனால் பரிசுத்த ஆவியால் நடத்தப்படக்கூடியவர்கள் என்று நாம் வேதம் அப்படித்தான் நம்மை குறிப்பிடுகிறது. ஆனால் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது அப்படி தெரியவில்லை. காரணம், ஜனங்கள் எல்லாரும் ஒரு பலவீனமான முறையில் எதை சொன்னாலும் நம்புகிற ஒரு பரிதாபமான நிலைமையில காணப்படுறாங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், கிறிஸ்தவ மார்க்கத்தில் இந்த நம்பிக்கையெல்லாம் உள்ளே வருவதற்கான காரணம் என்ன என்று சொல்லும்போது, எப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு அந்நியப்பட்டவர்கள் எப்பொழுதெல்லாம் உள்ளே வந்தார்களோ அவர்கள் அதிகார வர்க்கமாய் இருக்கும்போது உள்ளே வந்தது நிமித்தமாக அந்த அதிகாரம் வர்க்கத்தில் இருந்த அவர்கள் தங்களுடைய நம்பிக்கைகளை இங்கே சொன்னபோது அவைகளை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்த நிலைமைக்கு அன்றைக்கிருந்த சபை தலைவர்களாய் இருந்தவர்கள் ஒரு பலவீனமான நிலைமையில் அவைகளை ஏற்றுக்கொண்டார்கள் என்றே நாம் சொல்லக்கூடும். அதாவது நீங்கள் சபை சபைன்னு சொன்ன உடனே இன்னைக்கு இருக்கிற மாதிரி சபை நினைச்சிடாதீங்க, தயவுசெய்து அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்களில் இருந்ததான திருச்சபை என்பது வேத வசனத்தை கை கொண்டு வேத வசனத்தின்படி நடக்கிறதான திருச்சபை. அந்த திருச்சபைக்கு வந்து நோ காம்ப்ரமைஸ், எதுவும் வந்து அவங்க உலகத்தின் காரியங்களை அவங்க பின்பற்றலை. அதனால வந்து அவங்களுடைய காரியங்கள் வேறு விதமாக இருந்துச்சு. ஆனால் திருச்சபையானது பரிசுத்த ஆவி நடத்துவதில் வைராக்கியமாக இருந்த காலகட்டங்கள், அதாவது இயேசு கிறிஸ்துக்கு பிறகு சுமார் ஒரு முன்னூற்றி பதிமூணு வருஷம் கிறிஸ்தவங்க ஒரு மறைமுக வாழ்க்கையை, அதாவது ஒரு ரகசிய மாய் கூடுவதும் ஆராதிப்பதும், அவர்கள் தங்களுடைய ஜனங்கள் எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்லுவதும், அங்கே சொல்லப்படுற இடத்துல வர விவாதங்களும், அதனால் அடிதடி கொலை, சொல்லப்போனால் பரிதாபமான துன்புறுத்தப்படுற நிலைமெல்லாம் இருந்துச்சு. நமக்கு பைபிள்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்தேவான் கல்லால் இருந்து கொல்லப்பட்டார், நமக்கு தெரியும். பரிசுத்தவான்களில் யோவான் தவிர, அதாவது இயேசு கிறிஸ்துவோடு மார்பில் சாய்ந்து கொண்டிருந்ததான அந்த யோவான் என்றதான சீஷன் தவிர மற்ற சீஷர்கள் அத்தனை பேருமே வந்து இரத்த சாட்சியை மரித்தார்கள். அவங்க எல்லாரும் கொடூரமாய் கொல்லப்பட்டார்கள். ஆக கொடூரமாய் கொல்லப்பட வேண்டிய காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளாத அரசர்கள் ரோம் என்றதான அந்த ரோம சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர்களாக அரசர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு கிறிஸ்தவ மார்க்கம் என்பது ஒரு புதுசா தெரிஞ்சது. அது இல்லாம அதே கிறிஸ்தவர்களை அந்த கிறிஸ்து எந்த இனத்தில் பிறந்தாரோ அந்த இனத்தவரை, அதாவது யூதர்களை எதிர்த்தார்கள். எனவே அந்த அந்த காரியத்துல வந்து அவங்க வந்து அரசர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரோமர் யூதர்களுக்கு ஆதரவாக ரோம பேரரசு செயல்பட்டு கொண்டிருந்தது. அதனால ரோமர்களை ரோமர்களாகிய அரசை நிர்வகித்தவர்கள் யூதர்களுடைய மனப்போக்குக்கு அவர்கள் அதை வந்து சொல்லப்போனால் கட்டுப்படுத்த நினைத்தார்கள். அவங்க கட்டுப்படுத்துவதற்காக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து கர்த்தர் நல்லவர் பார்த்தீங்கன்னா, அவங்க கட்டுப்படுத்து அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, யூதர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க போக்குக்கு வந்து சில காரியங்களை செய்தார்கள். அப்படி செய்ததுனால்தான் வந்து கிறிஸ்தவங்க துன்புறுத்தப்பட்டாங்க. அதாவது ரோமர்களுடைய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது, யூதர்கள் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. அப்ப யூதர்களை அவருடைய காரியங்களை திருப்திப்படுத்த வேண்டுமானால் ரோமர்கள் கிறிஸ்தவர்களை சொல்ல கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது அவங்க வளர்ச்சி தடுக்க வேண்டும். அப்படி தடுத்தால் யூதர்கள் திருப்தி அடைவார்கள். அதனால யூதர்களை சாந்தப்படுத்த சமாதானப்படுத்துவதற்காக கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை அவர்கள் பெரிய அளவில் கண்டுக்கல, அவங்க விட்டுட்டாங்க. அதனாலதான் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு துன்புறுத்துதல் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு ஏற்பட்டது. அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நான் கடந்த வாரத்தில் கூட நான் சொன்னேன் என்று நினைக்கிறேன். சிலுவை பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன், சிலுவை பற்றி நான் பேசும்போது சொன்னேன், சிலுவைக்கு பின்பு அநேக இரத்த சாட்சியை மரித்தார்கள் என்று சொன்னேன். அப்போ அப்படி மரித்தபடியினால் இப்படி மரித்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் இவர்கள் வெளிப்படை ஆராதி, ஆனால் கிறிஸ்தவர் வளர்ந்து கொண்டே இருந்தார்கள். திரளான கிறிஸ்தவர்கள் நல்ல வளர்ச்சி அடைந்து கொண்டே இருந்தாங்க. சபை எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டதோ அவ்வளவாய் சபையானது வளர்ந்தது. பிசாசு பார்த்தான், இந்த வளர்ச்சியை அவன் வேறு விதமாய் திருப்ப முயன்றான் என்று நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவுக்கு பிறகு இருநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, நல்லா கவனிச்சுங்க, கிறிஸ்துவுக்கு பின்பு இருநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு செர்பியாவில் உள்ள நைசஸில் ஒரு மனிதன் பிறந்தார். அந்த நைசஸில் பிறந்த அந்த மனுஷனுடைய தகப்பனார் பேர் பிளேவியஸ் வலேரியஸ் கான்ஸ்டன்டைன் என்ற பெயர். அவருடைய மனைவிக்கு பேர் ஹெலினா என்று பெயர். இந்த ரெண்டு பேருக்கு ஒரு மனுஷன் பிறந்தார். அவர் பேர் கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு மனுஷன் பிறந்தார். இந்த கான்ஸ்டன்டைன் வந்து பிறந்த பிறகு அவர் வந்து அந்த ஆட்சி அரசாட்சியை அவர் வந்து பெற்றார். ஐம்பத்தி ஏழாவது அரசராய் அவர் வந்து தோன்றினார். ஐம்பத்தி ஏழாவது அரசராக, அது ரோமர் ரோம தேசத்தினுடைய ஐம்பத்தி ஏழாவது அரசராக அவர் வந்து பதவி வகித்தார். இவருடைய நாட்களில் கிறிஸ்துக்கு பின்னாட கிறிஸ்துக்கு பின்பாக முன்னூத்தி பன்னிரெண்டாம் வருஷம், நல்லா கவனிங்க, முன்னூத்தி பன்னெண்டாம் வருஷம் மில்லியன் பிரிட்ஜ் என்ற பகுதியில் ஒரு போர் நடைபெற்றது. அந்த போருக்கு இவர் போகிறார். அந்த போருக்கு போகிற இடத்துல அவர் தங்கியிருந்த போது, அதாவது அந்த போர் ரொம்பவும் ஒரு கடுமையான நிலைமையில் இருக்கிறது. எனவே அந்த போரில் ஜெயிக்கணும், ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு ஒரு டவுட்டு. அப்படி டவுட்டு படும்போது அவர் அங்கே வந்து ஓய்வெடுக்கிறார். ஓய்வெடுக்கிற அவருடைய அந்த டென்ட்டில் இருக்கும்போது அங்கே ஒரு சத்தம் தொனிக்கிறது. இரவு அவருடைய சொப்பனத்தில் சத்தம் வருகிறது. அந்த சத்தம் என்னவென்று சொன்னால், ஹின்காக் சீக்னோ வீக்னஸ் என்றதான ஒரு சத்தம் எழும்பினது. அந்த சத்தத்தினுடைய லத்தீனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அடையாளத்தின் மூலமாக நீ வெல்லுவாயாக என்று சொல்லி ஒரு சிலுவை அடையாளம், அப்படி பேரொளியோடு கூட ஒரு சிலுவை அடையாளம் வந்ததாம். அந்த சிலுவை அடையாளம் வந்த நிமித்தமாக அவர் இந்த சிலுவை அடையாளம் என்ன என்று விசாரித்த போதுதான் அந்த சிலுவை அடையாளத்தை குறித்து அவர்கள் சொன்னார்கள். யூத மக்களில் தோன்றின இயேசு இயேசு என்பவர் அவர் தம்முடைய சீஷர்களை எல்லாம் வைத்து நிறைய அற்புத அடையாளம் செய்து கொண்டிருந்தார். அவரை அவர்கள் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி ஒரு கூட்டம் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் நல்லா கவனிக்கணும், அந்த நாட்களில் எந்த கிறிஸ்தவர்களும் சிலுவை வைத்துக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அந்த சிலுவை அடையாளம் வந்தபோது அந்த சிலுவை அடையாளத்தை கொண்டு அவர் கிறிஸ்து என்று இவர்கள் நினைத்து கொண்டார்கள். அதான் உண்மை. ஒரு சிலுவை அடையாளம் வருது. சிலுவை அடையாளம் வரும்போது அந்த சிலுவை அடையாளத்துக்கு காரணம் என்னன்னு கேட்கும்போது இப்படியா இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, இவர் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் நல்ல வலிமையான ஒரு பேரரசராக இருந்தார். அவரோடு கூட இருக்கிற லிசினியஸ் என்ற ஒரு ஒரு நல்ல நட்பாக இருந்த பே அரசரையும் அவர் ஜெயித்து பேரரசராக இந்த கான்ஸ்டன்டைனை முடிச்சுட்டு கொண்டார். ஆக பார்த்தீங்கன்னா இவர் வந்து முன்னூத்தி பதிமூணாம் ஆண்டு முன்னூத்தி பதிமூணாம் ஆண்டு இதே லிசினியஸை வச்சு ஒரு மிலன் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக கிறிஸ்தவ மதத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது அவர்கள் அவர்களையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவித மதங்களையும் ஒருங்கிணைத்து அவர்கள் உருவாக்கினதுதான் கத்தோலிக்க மதம் என்று பெயர். அதுக்கு தான் அவங்க ரோமன் கத்தோலிக்கம் என்று வைத்தார்கள்.
ரோமர்களுக்கு பொதுவான ஒரு சபை, எல்லா கடவுள்களையும் உள்ளடக்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுதாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு எண்ணத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த அமைப்புக்கு பெயர் தான் ரோமன் கத்தோலிக்க சபை என்று பெயர். இந்த சபைக்கு அவர் வந்து தலைவராய் மாறினார். நல்லா கவனிக்கணும். முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னூத்தி பதிமூணுல வந்து அந்த திருச்சபை எல்லாவற்றையும் அங்கீகரிக்கிறாங்க. அந்த அங்கீகரித்த பிறகு எல்லாரும் அந்தந்த சபைகளுக்கு தலைவர்களை, போதகர்களை, குருக்களை போடுகிறார்கள். அப்படி போட்டு வரும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்துவுக்கு பின்னாடி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் அந்த திருச்சபைக்கு தலைவராக இருக்கிறார். நல்லா கவனிக்கணும், அவர் ஞானஸ்நானம் எடுக்காமலேயே தலைவராக இருந்தார். கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய அடிப்படை என்னவென்றால், ஒருவன் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கேட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் வந்து கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை. ஆனால் இவர் ஞானஸ்நானம் பெறவே இல்லை. இவர் ராஜாவா இருந்ததினால் இவர் கிறிஸ்துவ சபைக்கு, அதாவது ரோமன் கத்தோலிக்க சபைக்கு அவர் முதல் அரசனாக முடிசூட்டி கொண்ட போது அவர் ஞானஸ்நானம் பெறாமலே வந்தார். ஞானஸ்நானம் பெறாத ஒரு மனுஷன், முந்தைய நாட்களில் கிறிஸ்தவர்களை மிகவும் கொடூரமாய் துன்பப்படுத்தின ஒரு மனுஷன், தன்னுடைய சக நண்பராய் இருக்கிறதால் லிசினியஸ் என்றதான அந்த அரசரை கொன்று ஒரு மனுஷன், அவரை போரிட்டு ஜெயித்து அந்த அரசாங்கத்தை பிடுங்கிக் கொண்ட மனுஷன், பேரரசாக முடிசூட்டி கொண்ட மனுஷன். இவர் என்ன பண்றாருன்னா, தொடர்ச்சியாக இவர் ரோமன் கத்தோலிக்க சபையினுடைய முதல் பேரரசராக தன்னை அவர் அறிவித்துக் கொண்டார். அந்த நாட்கள் இருந்ததான அந்த தலைவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே ரோமன் கத்தோலிக்க அப்ப அப்படித்தான் இப்படி தோன்றியது என்பதை நாம் வரலாற்று பூர்வமாக அறிந்து கொள்கிறோம். ஆக அவர் தன்னுடைய மரண படுக்கையில் இருந்தபோது ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அவர் எடுக்கும் முன்பாகவே இறந்து விட்டார் என்றுதான் வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு பின்னாடி முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கான்ஸ்டன்டைன் மரித்து போனார். இதை வந்து செய்தி. ஆகும் அப்படி வியாதி படுக்கை நாட்களில் ரொம்பவும் கேவலமாய் மாறினார் என்று சொல்லியிருக்கிறது. ஆக இந்த இவருடைய காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட சகல கிறிஸ்தவ முறைகளில் பண்டிகைகளும் ஒன்று. இந்த பண்டிகைகள் எதுவுமே வந்து கிறிஸ்தவத்தை சேர்ந்ததல்ல. பிற மதத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அல்லது கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தங்கள் மத சடங்குகளை அவர்கள் கிறிஸ்தவ சடங்குகளாக அறிவித்தார்கள், அல்லது கிறிஸ்தவ சடங்கு என்று பெயர் சூட்டி அவர்கள் அறிவித்தார்கள். இப்ப எடுத்துக்கங்களேன், இயேசு கிறிஸ்து வந்து நீதியின் சூரியன் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இந்த கான்ஸ்டன்டைன் சூரிய வழிபாட்டை கொண்டவராக இருக்கிறார். சூரியனை வழிபடுகிறார், அதாவது அக்னியை வழிபடுகிற ஒரு கட வந்து பக்தனாக இருக்கிறார். அவருடைய தெய்வம் வந்து அக்னி, அவருடைய தெய்வம் வந்து சூரியன். சூரிய நமஸ்காரம் பண்ணுகிற மித்திர மதத்தை சேர்ந்தவர் தான் இந்த கான்ஸ்டன்டைன் என்றதான இந்த அரசன். எனவே சூரியன் சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்வுகளையும் அவர்கள் கிறிஸ்துவோடு கூட சம்பந்தப்படுத்த அவர்கள் தயங்கவே இல்லை. எனவேதான் கிறிஸ்தவ மார்க்கத்தில் பண்டிகைகள் சுலபமாய் நுழைய ஆரம்பித்தது. நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு சுமார் முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்துல உயிரோடு கூட வாழ்ந்தார் என்பதை நாம் மறந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவான முப்பத்தி மூன்று வருஷங்களோட வாழ்ந்தார். சுமார் மூன்று வருஷம் முப்பதாம் வயதுல யோர்தான் நதிக்கரை ஞானஸ்நானம் எடுத்து ஊழியம் துவங்குகிறார். அதன் பின்பு மூன்று ஆண்டு காலம் அவர் ஊழியம் செய்தார் என்று வரலாற்று குறிப்புகள், சரித்திர குறிப்புகள், பரிசுத்த வேதாகமத்தின் குறிப்புகள் சொல்லுகிறது. ஆக இவர் வாழ்ந்தது மூன்று வருஷ காலமும் அதுக்கு முந்தைய முப்பது வருஷ காலமும் அவர் தன்னுடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடவில்லை. கிறிஸ்து கிறிஸ்து தன் பிறந்த நாளை அவர் கொண்டாடவில்லை. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துக்கு பிறகு சுமார் முன்னூத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த கான்ஸ்டன்டைனும் லிசினிஸும் சேர்ந்து ஆரம்பிச்ச அந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலும் கிறிஸ்துமஸ் என்ற பண்டிகை கொண்டாடப்படவில்லை. நான் சரித்திர குறிப்புக்காக சொல்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கிற யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் என்னிடத்துல நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், என்னை இடத்துல கேள்வி கேட்கலாம், அல்லது ஒரு முடிந்தால் நீங்கள் நேரில் விவாதத்தோடு பங்கெடுக்கலாம். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துக்கு பிறகு ஐநூத்தி பன்னிரெண்டாம் வருஷம் வரைக்கும் கிறிஸ்துமஸ் என்ற ஒரு பண்டிகை கிறிஸ்தவத்தில் இல்லை. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்துவிட்டு அவர் மூன்றரை வருஷம் ஊழியம் முடித்து விட்டு அவர் இந்த உலகத்திலிருந்து பரலோகத்துக்கு கடந்து போனார். நமக்கு எல்லாம் தெரியும். உயிரோடு கூட எழுந்து அவர் பரலோகம் போனார். அவர் பரலோகம் போன பின்பு சீஷர்கள் சிலுவை எடுத்துக்கொண்டோ அல்லது கிறிஸ்துமஸ் அடையாளங்களை கொண்டோ அவர்கள் எவ்விதத்திலும் தங்களுடைய பக்தி மார்க்கத்தை வளர்க்கவில்லை. அவர்களுக்கு சிலுவை என்ற அடையாளமும் இல்லை, அவர்களுக்கு எந்த சிறுப வழிபாட்டு முறைகளும் இல்லை, அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளும் இல்லை. எந்த பண்டிகையும் இல்லாமல் ஒரு ஜனங்கள் கிறிஸ்தவத்தை பின்பற்றினார்கள் என்று சொன்னால் அந்த ஒன்றே ஒன்று எது என்று சொன்னால் அது பரிசுத்த வேதாகமமும் பரிசுத்த ஆவியோட நடத்துதல் மாத்திரமே இருந்தது. அவர் கூடி வந்து ஆராதிக்கும் போதெல்லாம் வேதத்தை தியானித்தார்கள், வேத வசனம் தியானித்தார்கள். அப்படித்தான் அவர்களுக்குள் பக்தி பெருகிற்று. எப்பொழுது புற மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கே உள்ளே வந்தார்களோ அவர்கள் தங்களை கொஞ்சம் கூட மாற்றிக்கொள்ளாமல் அப்படியே உள்ளே வந்தார்கள். அதனாலதான் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களையும் அங்கே சப்பரம் இருக்கும், தேர் இருக்கும், அல்லது எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஊர்வலம் இருக்கும், எல்லா கோயிலையும் மாலை இருக்கும், எல்லா கோயிலையும் கொடிமரம் இருக்கும். இதெல்லாம் கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். ஏன்னா இந்துக்களாயிருந்து உள்ளே வந்தவர்கள் தங்களுடைய மத நம்பிக்கையை உள்ளே கொண்டு வந்தார்கள், அதை தடுக்கவில்லை. ஏன் என்று கேட்டால் ரோமர் ரோம கத்தோலிக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எதையெல்லாம் பரிசுத்தம் என்று ஏற்றுக்கொள்கிறாரோ அதெல்லாம் பரிசுத்தம். ஏனென்றால் அவர்களுக்கு அதிகாரம் இருப்பதாக அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். எனவே பண்டிகைகள் என்பது, குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பது, இது கிறிஸ்து பிறப்பினால் வந்தது அல்ல, அது சூரியனுடைய பிறந்த நாளாக முன்பு இவர்கள் ரோமர்கள் கை கொண்டதான ஒரு வழக்கம். கரெக்டா பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கிறிஸ்துமஸ் இருபத்தி நான்காம் தேதி இரவு தான் வந்து சூரியன் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறதான காரியம். வட துருவம் தென் துருவம் என்று ரெண்டு இருக்கிறது. அது தன்னுடைய தென் துருவத்திலிருந்து வட துருவத்தை நோக்கி பயணிக்கிற துவங்குகிற அந்த நாள் தான் டிசம்பர் இருபத்தி நாலு என்று சொல்லி விஞ்ஞான குறிப்புகளும் சரித்திர ஆய்வுகளும் குறிப்பாக இந்த மித்திர மதத்துடைய குறிப்புகளும் சொல்லுகிறது. நல்லா கவனிச்சு பாருங்க. அன்னைக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி முடிஞ்சு இருபத்தஞ்சாம் தேதி பிறக்கும் போது தான் அந்த சூரியனுடைய அந்த பயணம் தெற்கு வடக்கு நோக்கிய பயணம், தெற்கிலிருந்து வடக்கு நோக்கிய பயணம் துவங்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருக்கணும், நீங்கள் உங்கள் வீடுகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வெயில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீடு கிழக்கு மேற்காக இருக்குமானால் ஒரு ஆறு மாதம் வெயில் வந்து உங்களுக்கு தென்பக்கம் இருக்கும். ஆறு மாதம் வெயில் வந்து வடக்கு பக்கம் இருக்கும். வீட்டுக்கு வடக்கு பக்கம் வெளிச்சம் வரும், சூரிய வெளிச்சம் வரும், இந்த பக்கம் இருக்கும். அந்த ட்ராக் அப்படியே மாறி இந்த பக்கம் போயிட்டு திரும்பி இந்த பக்கம் வரும். அதாவது தென் பகுதியிலிருந்து புறப்பட்டு வட துருவத்துக்கு சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகி திரும்ப சூரியன் அங்கிருந்து இந்த பக்கம் வர்றது. இது ஒருவேளை வீடியோ பார்க்குற அநேகர் வந்து தெரியாதவங்க என்ன சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகுதான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்க அதை சரித்திரம் அல்லது ஆய்வு அறிவியல் கற்றுக்கொண்டவர்கள், வானிலை ஆராய்ச்சி பற்றி தெரிந்தவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும். எனவே சூரியனுடைய பயண திட்டத்தினுடைய துவக்க நாள் சூரியன் பிறந்த டிசம்பர் இருபத்தி நான்கு. ஆக இதை அவர்கள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடினார்கள். அதை காரணமாய் கொண்டு கொண்டாடப்பட்டது. அதோடு கூட இந்த சாண்டா கிளாஸ், அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா என்று சொல்லுகிற ஒரு நபர், அப்புறம் வந்து மரம், அப்புறம் வந்து பரிசு பொருட்கள், இப்படி நிறைய விஷயங்கள்லாம் அதோடு கூட இணைத்து கொள்ளப்பட்டது. இதெல்லாம் வெவ்வேறு வழி வழிபாட்டு முறைகள். நீங்க பைபிள்ல கிறிஸ்துமஸ் மரத்தை பார்க்க முடியாது, நீங்க வந்து பைபிள்ல சாண்டா கிளாஸை பார்க்க முடியாது. அப்படி ஒரு பண்டிகை இருந்தால் தெரியாது. பின்னாட்கள்ல அவங்க ஒரு கதையை சேர்த்துக்கிட்டாங்க. சாண்டா கிளாஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு ஃபாதரை வந்து அவங்க கணக்கில் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவை எல்லாம் இருந்து விட்டு போகட்டும். ஆனால் இன்றைய நாட்களில் இருக்கிறவர்கள் அந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் ஒரு ஒரு குல்லா வைத்துக்கொண்டு, வெள்ளை தாடியை வந்து வைத்துக்கொண்டு, தன் தோற்றங்களை மாற்றிக்கொண்டு ஒரு நாடக கம்பெனியில் இருக்கிற ஒரு நடிகனை போல அல்லது ஒரு பஃபூன், சர்க்கஸ் பஃபூனை போல இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிறதை வீடு வீடாக போய் காணிக்கை வாங்குறதை பார்க்கும்போது நிச்சயமாகவே கிறிஸ்தவ மார்க்கத்தின் மீது நமக்கு மிகுந்த ஒரு பரிதாபமான ஒரு பார்வை ஏற்படுகிறது. காரணம், இப்படி கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள், குறிப்பாக ஊழியக்காரர்களாக இருக்கிறவர்கள், அவர்களுக்கு இப்படி ஒரு பரிதாபமான நிலைமை, நம்ம என்ன செய்யறோன்னே தெரியாம செய்கிறார்களே என்ற ஒரு பரிதாபமான பார்வை நமக்கு இருக்கிறது. எனவே பண்டிகைகள் என்பது கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தம் இல்லாது. கிறிஸ்தவத்தில் அப்படி இப்படி பண்டிகைகள் இருக்குமானால் நீங்கள் தயவு செய்து கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து உங்களுடைய செய்திகளை, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். ஒருவேளை இதில் மாற்று கருத்து உங்களுக்கு ஏதாகிலும் இருக்குமானால் அந்த கருத்தையும் நீங்கள் எங்களுக்கு பதிவிடலாம். அந்த படி பதிவுகளை படிக்கவும் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிகளை பேசவும் நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த சேனல், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். காரணம் கேட்டிங்கன்னா நம்ம எந்த வீடியோ போடுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். இனி இந்த மாதம் தொடர்ந்து அடிக்கடி நாங்கள் பல செய்திகளை நாங்கள் பதிவிட இருக்கிறோம். எனவே தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். எங்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வீடியோ பார்க்கிற உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.